Indicus Photo durable exterior paint with Duro Color technology.
இந்த தீபாவளி திருநாளை ஆர்டி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். சென்னை முழுவதும் அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
சுப்ரீம் மொபைல்ஸின் தீபாவளி மெகா சேல் பன்னிரண்டு கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, இருபதாயிரத்துக்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.
இந்த கரெக்ஷன்றது இதுதான். கடந்த ஒரு வருட காலமாக ஏறின தங்கம் இறங்கவே இல்லை கடந்த ஒரு வருடத்தில். இது மட்டும் இந்த வாட்டி மட்டும்தான் ஒரே நாளில் ஐயாயிரத்தி அறநூறுபா, ஒரு கிராம் ஒன்றுக்கு எழுநூறு ரூபாயும் சவரன் ஒன்றுக்கு ஐயாயிரத்தி அறநூறு ரூபாய்ன்ற அளவுக்கு மிகப்பெரிய சரிவு. இது வந்து மிகப்பெரிய ஒரு சரிவு அப்படின்னு கூட நினைக்க முடியாது. ஏன்னா ஒரு சின்ன ஸ்மால் கரெக்ஷன். இது எதனால இந்த கரெக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய சரிவு. இந்த டைமில் தாராளமாக பொதுமக்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். விலை ஏறு இதை ஏன்னா இந்த ரேலி விட்டாச்சுன்னா திருப்பியும் அடுத்த ஸ்டார்ட் ஆச்சுன்னா திருப்பியும் மேலே தான் போய்கிட்டு இருக்கக்கூடிய சூழல் வந்துடும்.
பொருளாதார வல்லுநர்கள் தரப்புல தங்கம் தொடர் சரிவை சந்திக்கும் அப்படின்னு ஒரு கணிப்பு முன்வைக்கப்படுது. அப்ப டைம்ல இன்வெஸ்ட் பண்றது கரெக்டா இருக்கும். இப்ப இந்த டிசம்பர் எண்டில் இந்த ஒரு லட்சத்துக்குள்ளேயே சுத்துமா, இல்ல அதையும் கடந்து போயிருமா சார்?
இல்லை, டிசம்பர் எண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா வரும். சர்வதேச சந்தையில் என்ன தேவைகள் இருக்குது, என்ன டிமாண்ட் இருக்குது, என்ன சப்ளை இருக்குது, என்ன நடக்க போகுது, என்ன பிரச்சனை வரும், பல்வேறு விஷயத்தெல்லாம் நம்ம அனுசரித்து பார்த்து அதையெல்லாம் முன் வச்சு தான் இந்த விலைவாசி இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அந்த லாங் டேர்ம் அப்படின்றப்போ ஒரு லட்சத்தில் தாண்டி போகும். இது நல்ல டைம், வாங்கலாம். இதை விட இன்னும் குறையும் குறையும்னு எதிர்பார்த்து ஏமாற்றம் அடையிறதை விட.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக தங்கம் மற்றும் வைர வியாபாரிகள் சங்க மாநில பொதுச் செயலாளர் சாந்தகுமார் கோல்டுகுரு அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் சார் தீபாவளிக்கு பிறகு தொடர்ச்சியாக தங்கம் விலை சரிவை சந்தித்திருக்கிறது.
வணக்கம்.
கடந்த பதினேழாம் தேதியோட இன்றைய தேதி ஒப்பிடும்போது கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்து அறுநூறு ரூபாய் அளவிற்கு தங்கம் விலை சரிவை சந்தித்திருக்கிறது. தொடர் சரிவுக்கு என்ன காரணம் சார்?
இந்த சரிவுன்றது வந்து ஒரு எதிர்பார்த்த ஒன்று தான். நம்ம நம்ம கலாட்டா நியூஸ்லேயே கூட ஏற்கனவே சொல்லியிருந்தோம். என்னென்னா இந்த விலையேற்றம் விலையேற்றம் எதனால் இருக்குது, எப்போ குறையும் அப்படின்னு சொல்லி எப்பயுமே அதானே கேள்வி கேட்பீங்க. கேட்குறப்ப நான் சொல்லியிருக்கேன், இது வரைக்கும் கரெக்ஷனே வரல. ஒரு கரெக்ஷன் வரலாம். அந்த கரெக்ஷன் வந்தால் கூட ஐந்துலேருந்து பத்து சதவீதம் அந்த கரெக்ஷன் வரும். வந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஏறும் அப்படின்னும். இந்த கரெக்ஷன்றது இதுதான். கடந்த ஒரு வருட காலமாக ஏறின தங்கம் இறங்கவே இல்லை கடந்த ஒரு வருடத்தில். இது மட்டும் இந்த வாட்டி மட்டும்தான் ஒரே நாளில் ஐயாயிரத்தி அறநூறுபா, ஒரு கிராம் ஒன்றுக்கு எழுநூறு ரூபாயும் சவரன் ஒன்றுக்கு ஐயாயிரத்தி அறநூறு ரூபாய்ன்ற அளவுக்கு மிகப்பெரிய சரிவு. இது சரிவாக கூட நான் என்னால் பார்க்க முடியல. இது வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் இருந்த ஒரு விஷயம், அவ்வளோதான். ஆனால் பின்னாடி திரும்பி இன்னும் உயர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது வந்து மிகப்பெரிய ஒரு சரிவு அப்படின்னு கூட நினைக்க முடியாது. ஏன்னா ஒரு சின்ன ஸ்மால் கரெக்ஷன்.
இது எதனால இந்த கரெக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய சரிவு, அந்த விலைவாசி இன்ஃப்ளேஷன் சொல்லுவோம் இல்லையா, விலை ஏற்றம், இதையெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக பொருளாதார பொருளாதார ரீதியாக பல முடிவுகள் எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அமெரிக்காவில். அதில் சில ஒரு முடிவில் அவங்க வந்து அதை ஸ்திரத்தன்மை வரணுன்றப்போ அதனுடைய தாக்கம் தங்கத்தில் இதாகிட்டு இப்போது தங்கம் வந்து விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த விலை குறைப்பு இல்லை இதுன்றது வந்து பார்த்தோன்னா இது தற்காலிகமாக இருக்கக்கூடியது. இந்த டைமில் தாராளமாக பொதுமக்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். விலை ஏறு இதை ஏன்னா இந்த ரேலி விட்டாச்சுன்னா திருப்பியும் அடுத்த ஸ்டார்ட் ஆச்சுன்னா திருப்பியும் மேலே தான் போய்கிட்டு இருக்கக்கூடிய சூழல் வந்துடும்.
சார், அப்போ பொருளாதார வல்லுநர்கள் தரப்புல தங்கம் தொடர் சரிவை சந்திக்கும் அப்படின்னு ஒரு கணிப்பு முன்வைக்கப்படுது. அப்ப நீங்க இப்போ தங்கத்துல இந்த டைம்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றீங்க, அவங்க சரிவை சந்திக்கும்ன்றாங்க. இந்த டைம்ல இன்வெஸ்ட் பண்றது கரெக்டா இருக்குமா?
இல்லை, எல்லாருமே சொல்ல இத்தனைக்கும் சொல்லப்போனால் மெஜாரிட்டி ஆஃப் the பொருளாதார வல்லுநர்கள் எல்லாமே இன்னும் விலை ஏறும் ஏறுன்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கூட பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு விலை இந்த இடத்துல குறையும் அப்படின்னு சொல்லி யாருமே சொல்லலை, விலை ஏறுன்னு தான் சொல்கிறாங்க. இன்னும் அடுத்த ஒரு ஒரு இரு வருடங்கள் கூட விலை ஏற்றம் இருக்குன்னு தான் இன்னமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த ஒரு சரிவுன்றது வந்து எப்பயுமே ஒரு பேனிக் செல்லிங் நடக்கும். இப்போ முதலீட்டாளர்கள் ப்ராஃபிட் புக்கிங் சொல்லுவாங்க. இது அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஹை ரேட்டு, அந்த இடத்துல நம்ம ஏழாயிரரூவா எட்டாயிரரூவாய்க்கு வாங்கி வச்சுருப்பாங்க தங்கத்தை. அதை வந்து இந்த டைமில் கொஞ்சம் கொடுத்து ப்ராஃபிட் புக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதனாலையும் ஒரு காரணம் இந்த விலை குறையுது. அப்படி சொல்கிறப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் டிசி டிசிஷன் எடுத்து வந்தால் அது பெருசு பெரிய மாற்றம் இருக்காது. ஒரே டைமில் சந்தையில் செல்லிங் மட்டும் நிறைய வருது அப்படின்னாலே அங்கே வந்து ஒரு பதற்றம் உருவாகும். அதில் உடனே செல்லிங் நிறைய வர வர வாங்குறவன், நான் சொல்கிறது ஆன்லைன் மார்க்கெட்டில் கொஞ்சம் குறைச்சி கேட்போமே குறைச்சி கேட்போமே அப்படின்றப்ப யாருக்குமே இருக்கிற ஆசை தானே. அந்த மாதிரி ஒரு இதில் வந்த ஒரு விஷயம்தான் இது. அதனால் இன்னும் குறையும் அப்படின்னு எதிர்பார்க்குறதோ பழைய ரேட்டுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறதோ அதெல்லாம் சாத்தியமே இல்லை.
சார், இந்த தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றவங்க இந்த ஆப்புகள், சில ஆப்புகளை நம்பி இன்வெஸ்ட் பண்றாங்க. எந்தெந்த ஆப்லாம் நம்பலாம் சார்? எதுல எதெல்லாம் ஒருவேளை இந்த ஆர்பிஐக்கு கீழே அது வருதான்னு செக் பண்ணணும், அந்த மாதிரியான இது இது இருக்கு?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக எந்த எதில் நீங்கள் பண்ணாலும் ஆப்பு அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது முறைப்படி பதிவு பண்ணப்பட்டிருக்கதா, ஆர்பிஐயுடைய நாம்ஸ் படி இருக்கா, அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு தான் பொதுமக்கள். அதில் ஆப்பில் நிறைய வருது, அதனுடைய பின்புலம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் போடுறது நல்லது. அவங்க மார்க்கெட்டில் எவ்வளோ நாள் இருக்காங்க, எத்தனை வருஷமாக இருக்காங்க, அவங்க வந்து ஒரு நகைக்கடை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஸ்திரத்தன்மை எப்படி இருக்குது. இப்போ ஒன்றுமே இல்லை, சீட்டு கூட கட்டுறோம், எல்லாருமே எல்லா இடத்துலையும் கட்டுறது இல்லைல்ல. நம்பிக்கையான இடம், கைராசியான இடம், அந்த மார்க்கெட்டில் அவங்க எவ்வளோ நாள் இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு பத்தாயிரம் வாங்குறாங்க, ஐயாயிரம் வாங்குறாங்க அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர்கிட்ட வாங்கினா அதனுடைய மதிப்பு எங்கேயோ போயிடும். அதனால் அதெல்லாம் இருக்கான்னு சொல்லி பின்புலம் ஆராய்ஞ்சிட்டு நம்ம பணம் அங்கே சேஃபாக இருக்கணும். எண்ட் ஆஃப் the டே அதை பன்னெண்டு மாதமோ பதினஞ்சு மாதமோ கழித்து வாங்குறப்போ நான் அந்த திருப்பி கொடுக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்கா, அது பலம் இருக்கா, எல்லாத்தையும் பார்த்துட்டு அது போகிறது தான் முக்கியமான ஒரு விஷயம் அது.
அதே போல சார், வெள்ளியின் விலையும் தொடர்ச்சியாக சரிவை சந்திச்சுட்டு வருது. எல்லாரும் வெள்ளியின் வெள்ளியில வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இப்போ திருப்பியும் சரிவை சந்திக்குது. எதற்காக வெள்ளியிலையும் இந்த சரிவு சார்?
இல்லை, வெள்ளி வந்து எதுக்காக ஏறுனுச்சு அப்படின்றத முதல்ல பார்க்கணும். என்னென்னா மெயினாக நம்ம இம்போர்ட் பண்ணுறதை வந்து நம்ம தாய்லாந்துலேருந்துலாம் இம்போர்ட் பண்ணிகிட்ருப்போம் அதிகமாக வெள்ளி ஆபரணங்கள் எல்லாமே.
ம்.
இதை வந்து டிஜிஎஃப்டின்னு சொல்கிற director general of foreign trade அவங்க வந்து எந்தவித இதுவுமே இல்லாமல் முன்னறிவிப்பும் இல்லாமல் அடுத்த வரக்கூடிய மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் தடை பண்ணியிருக்காங்க வெளியில்.
ம். வெள்ளி. ம்.
இப்படி தடை பண்ண உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு அங்கே ஒரு பயம் நிலவிடுச்சு. வெள்ளி தடை ஆயிடுச்சு, இப்போ இருக்கிறத வச்சு தான் நம்ம பண்ண முடியும் அப்படின்னா இவங்க இருக்கிறதுலேயே கொஞ்சம் ரேட் ரைஸ் பண்ண ஆரம்பித்தாங்க.
ம்.
அங்கே ஒரு பபுள் ரெடி ஆயிடுச்சு.
மார்க்கெட்டை விட சமீபத்துல அதிக ரேட் கொடுத்து வாங்குற மாதிரிலாம் தகவல் இருக்கு சார்.
ஆமாம் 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 மார்க்கெட்டில் அவைலபிள் இல்லை.
ம். ஓகே.
ஒரு பொருள் வந்து கிடைக்கிது, ஒரு பேனா இருக்குது, அங்கே நூறு பேனா இருக்குது, கிடு கிடு கிடுன்னு தொண்ணூறு பேனா விற்று போச்சுன்னா மீதி பத்து பேனா தான் இருக்குது, நிறைய வருது அப்படின்னா அந்த பத்து ரூபா சொல்கிற பேனாவை டிமாண்ட் இருக்கப்போ இல்லைங்க இந்த பேனாவே சப்ளை இல்லைங்க, இது பதினஞ்சு ரூபாய்க்கு வருதுங்க அப்படின்னா தேவை இருக்கவங்க வாங்குவாங்க.
ம். ம்.
இந்த பத்து பேனாவும் அவர்கிட்ட விற்று போச்சு அந்த விற்பனை செய் செய்கிறவர்கிட்ட அப்படின்னா இவர் ஹோல்சேலில் கொள்முதல் பண்ணுவார் இல்லையா, கம்பெனிலேருந்து ஆர்டர் போடுவார்.
செய்கிறவங்ககிட்ட.
அங்கே போடுறப்ப அங்கேயும் வந்து இல்லை டிமாண்டு இப்போ இந்த ஒரு பேனா பதினெட்டு ரூபா போகுது அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்?
ம். அதிக விலைக்கு கூட்டி விற்பாங்க.
கூட்டி வாங்குவார், இங்கே கூட்டி விற்பார்.
விற்பாரு. ஆமா.
பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கி இருபது ரூபாய்க்கு விற்கணும் இல்லையா?
விற்பாங்க. ஆ.
இப்போ அதே கஸ்டமருக்கு போன வாரம் பத்து ரூபாய்க்கு கூட விற்றுருப்பார், ஆனால் இன்றைக்கி அது இருபது ரூபா ஆயிடுச்சு.
ஆ.
வியாபாரின்றது வந்து இல்லைங்க என்கிட்ட ஸ்டாக் தீர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லி வெறும்னு கையை கட்டிக்கிட்டு இருக்கிறத விட புத்திசாலி வியாபாரி என்ன பண்ணுவாங்கன்னா, அதிகமாக போச்சுன்னா கூட பரவாயில்ல, மக்களுக்கு சொல்ல போகிறோம் அதிகமாக போய்கிட்டு இருக்கு, இந்த ரேட்டுக்கு வேணா வாங்கணும், வேணுன்றவங்க வாங்கிக்க போகிறாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு மாயை உருவாகி அதில் வந்து உருவாகி இந்த வெள்ளி விலை ஏறினது தான் அந்த ரேட்டு.
ம். ஓகே.
ஏற்கனவே நூற்றி அறுபது நூற்றி எழுபது விற்றுக்கிட்டு இருந்த வெள்ளி டிமாண்டு வந்த உடனே சப்ளை இல்லை. சப்ளை இல்லைன்ற பட்சத்தில் அங்கே கொஞ்சம் பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டக்கு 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 டக்குன்னு நிறைய இந்த தன்தேரஸ் தீபாவளி வர்றப்போ ஆர்டர்ஸ் நிறைய வந்து குவிக்க ஆரம்பிச்சு.
ஆ.
குவியிறப்போ பல பெரிய நிறுவனங்கள்லேயே முழு பணத்தையும் வாங்கிட்டு நாற்பத்தஞ்சு நாள் கழித்து தான் நான் வெள்ளியை தருவேன் அப்படின்னு.
ஆட்டோமேட்டிக்கா. ம். ஓகே. அவங்க அங்கேருந்து வரத்துக்கு தாமதமாகும் அப்படின்ற மாதிரி.
ஆமாம் தான் இங்கே இல்லை வெள்ளி அந்த பார் வரல அப்படின்றப்போ அப்படிலாம் போட்டு வாங்கினாங்க.
ஓகே.
மக்களும் கொடுத்துட்டாங்க, பணத்தை கொடுத்துட்டு புக் பண்ணி வச்சுருக்காங்க.
ம்.
நாற்பத்தஞ்சு நாள் அதில் அவங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. நாற்பத்தஞ்சு நாள் கழித்து நீங்கள் டெலிவரி எடுத்துக்கோங்க. அதுக்கும் தயாராக மக்கள் அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஆனால் அப்படி வாங்கினவங்களாமே கூட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி இரநூத்தி ஏழு ரூபா வரைக்கும் வெள்ளி போச்சு.
ம். ஆமா.
இன்றைக்கி நூற்றி எழுபத்தி நாலு ரூபா வந்துருச்சு.
குறைஞ்சிரு ஆ ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி.
சர்க்கல் மிகப்பெரிய வீழ்ச்சி அப்படின்னு தான் சொல்லலாம்.
ஆ
இருபது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம் குறைஞ்சிருச்சு ரேட்டு. பணத்தையும் கொடுத்தாச்சு, டெலிவரி எடுக்கிறப்போ இன்னும் நாப் முப்பது நாள் ஆகும். ஆனால் இப்போயே ரேட்டு கம்மியாயிடுச்சு. என்ன பண்ண முடியும், அவங்களுக்கு நஷ்டம்தான். ஆனால் இது வந்து இடைப்பட்ட காலத்தில் ஏற்பட்டிருக்க ஒரு ஷார்ட் பீரியடில் குறுகிய கால நஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே அவங்க ஒன்றும் பேனிக் அடையாமல் வச்சுக்க வேண்டியது தான். யாரும் உடனே இதாகிடுச்சின்னு பயப்பட தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் நூறு சதவீதம் உயர்ந்த வெள்ளி இப்போ பத்து பதினஞ்சு சதவீதம் குறைஞ்சிருக்கு. அப்படி எடுத்துக்க வேண்டியது தான்.
ஓகே
அதை பொறுத்த வரைக்கும் தான் நிச்சயமாக வெள்ளியுடைய விலை கூட அதிகமாகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது.
சார், என்னதான் இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே கோல்டுக்கான வேல்யூ அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? அப்போ கோல்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட்டுட்டு ஏன் வெள்ளியில வந்து முன்னவே காசு கொடுத்து அதை வாங்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எங்க இருந்து அது ஆரம்பிச்சுது?
ஆ அதில் என்னென்னா ஒரு இது இருக்குங்க. ஒரு பங்குச்சந்தை நிபுணர் மகேஷ் கஸ்தூரின்னு கூட ஒருத்தர் அழகாக ஏற்கனவே சொல்லியிருக்காரு. என்ன சொன்னார்னா, சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒம்பது பீரியடில் பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் கோல்டு நாலாயிரம் ரூபா, ஒரு கிலோ வெள்ளி பன்னெண்டாயிரம் ரூபா.
ம்.
ம் அப் ஒரு கிலோ ஒரு சவரன் இங்கே வந்து நாலாயிரம் ரூபா, மூணு சவரன் வாங்குகிற காசு ஆச்சுங்களா, போட்டால் ஒரு கிலோ வெள்ளி, மூணு மடங்கு அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு அன்னைக்கு.
கிலோ ஆமா
நாலாயிரம் இன்ட்டு மூணு பன்னெண்டாயிரம் ரூபா அந்த இருந்துச்சு.
ஆமா
அதே கணக்கில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நெருங்குச்சு.
ஆமா
அப்போ ஒரு சவரன்னா மூணு சவரன் போட்டால் தான் அந்த ஒரு கிலோ வெள்ளி. மூணு சவரன் ரேட்னா மூணு லட்ச ரூபா ஆச்சு.
ம்
அப்போ ஒரு வெள்ளி ஒரு கிலோவுடைய ரேட்டு மூணு லட்ச ரூபா இருக்கணும் அப்படின்னு அழகாக அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார்.
ஓகே.
ஆனால் அந்த இலக்கை கூட தொடலை.
ம்
இரநூத்தி இருபது இரநூத்தி ஏழு ரூபா வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்துருச்சு. அப்போ ஆக்சுவலாக இப்போ வெள்ளி இருக்க வேண்டிய விலைன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா. அந்த கணக்குக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாலேருந்து முந்நூறுரூவா இருக்க வேண்டிய விலை.
ம் ஓகே விலை.
அந்த கம்பேரிசனில் பார்த்தோன்னா வெள்ளி கம்மியாக தான் இருக்குது இன்னமும். ஆனால் வெள்ளி ஏன் ஏறும், எதுக்காக வெள்ளியுடைய பயன்பாடு இன்னும் நிறைய இருக்குது அப்படின்னா, அந்த ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளி வந்து எதுக்கு பயன்பட்டுச்சு?
சாப்பாடு வச்சு சாப்பிடுவாங்க.
சாப்பாடு வச்சு சாப்பிட்றதுக்கு பயன்பட்டுச்சு.
ம்
கோயிலில் பூஜை பொருட்கள், சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு, பாத்திரம் படைக்கிறதுக்கு, பூக்கூடை கொண்டு போகிறதுக்கு, அந்த பழக்க வழக்கத்துக்கு வச்சுருந்தாங்க.
ஆமா, சாமிக்கெல்லாம் வைப்பாங்க. பழக்க வழக்கத்துக்கு வச்சிருந்தாங்க. ஆ
ப்ளஸ் நம்மளுடைய ஜுவல்ஸு, நம்ம போட்டுக்கிற ரிங்கு, பிரேஸ்லெட்டு, செயின், கொலுசு, அருணாக்குடி, குழந்தைங்களுக்கு பாலாடை, ச பால் சங்கு, சாதம் ஊட்டுறதுக்கு கிண்ணம், ஸ்பூனு, இதுதான் யூஸ் பண்ணுச்சு.
ம் கொலுசு. ஆமா. ம்.
இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷனில் அதெல்லாம் தாண்டி இதனுடைய பயன்பாடு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம பேசியிருந்தோம் இல்லையா, இந்த பழக்க வழக்கத்துக்கும் நம்மளுடைய தேவைகளுக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா வெறும் பதினேழு சதவீதம் தான் அந்த ஆபரணமாகவும், மீதி பதினேழு சதவீதம் காயினாகவும் பாராகவும் முதலீட்டு பொருளாக பயன்படுது.
ஆ ஆ ஓகே
இப்போது கடந்த வருட ஸ்ட்ராட்டஜி எடுத்தோம்னா அப்போது முப்பத்தி நாலு சதவீதம் ஆயிடுச்சு.
ஓகே. ம்
ப்ளஸ் ஒரு நாலு சதவீதம், பதினேழு பதினேழு முப்பத்தி நாலு, நாலு சதவீதம் வந்து அந்த ட்ரேடு, இடிஎஃப் இந்த மாதிரி.
ம்
அப்போ முப்பத்தெட்டு சதவீதம். இடிஎஃப்னா கூட அதுக்கும் கோ வெள்ளியை வந்து ரிசர்வ் பண்ணி வைக்கணும். ஸோ இது போக மீதி அறுபத்தி இரண்டு சதவீதம் எதுக்கு தெரியுதுங்களா? Industrial usage.
இண்டஸ்ட்ரியில என்ன அதை வச்சு யூஸ் பண்ணுவாங்க சார்?
ஆ இண்டஸ்ட்ரியல் யூசேஜ்னால் எந்த பயன்பாடு இல்லாமல் phone, telephone, electric vehicle, solar panel, மருத்துவ துறையில் டென்டலுக்கெலாம் நிறைய, அதுக்கும் மெடிசனுக்கும் யூஸ் ஆகுது. ஃபோட்டோகிராஃபி, அதுக்கும் பிரிண்ட் போடுறாங்க இல்லையா, நெகட்டிவ் இது பண்ணுவாங்களே, அந்த இதுக்கு ஃபோட்டோகிராஃபிக்கு யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராக்கெட், இந்த ஏவுகணைகள் தயாரிக்கிறதுக்கு பெருமளவில் யூஸ் ஆகுது. இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் வந்திருக்கக்கூடிய விஷயங்கள். அப்போது இவ்வளோ துறைகளுக்கு வெள்ளி பயன்பாடு இருக்குது. இது மட்டும் இல்லை, இனி வரும் காலத்தில் வேறு ஏதாவது புதிய கண்டுபிடிப்பு வருது, அதிகரிக்கும்.
ஸோ பயன்பாடு மேலும் அதிகரிக்கும். ம்.
இப்போ தயாரிப்புகள் ஏற்கனவே புதுசாக கண்டுபிடிச்சாங்க இல்லையா, இந்த சோலார் பேனலு, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள், இதுக்கெல்லாமே இன்னும் ப்ரொடக்ஷன் நிறைய வரப்போகுது வர வர. அப்போ அதுக்கெல்லாமே நிறைய டிமாண்ட் இருக்கும் வெளியில். அப்போ இந்த மாதிரிலாம் தேவைகள் இருக்க இருக்க வெள்ளியுடைய விலை தாறுமாறாக போகும். அப்படி போகிறதுக்காக தான் அதற்கு முன்னாடியே மக்கள் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணணும், அதில் கொஞ்சம் சேஃப். இதுதானே உண்மை. யாருமே ஒரு லாபம் அடையணும்னு சொல்லி, அது இல்லாமல் கடந்த ரெண்டு மூணு வருஷமாக பார்த்தாலும் வெள்ளி விலை உயர்ந்துக்கிட்டே தான் இருக்குது.
தங்கம் முனையும் போது ஒரு ரூபா ரெண்டு ரூபா அப்படி மெதுவா சின்ன சின்னதான உயர்த்தம்.
அப்படி உயர்ந்துகிட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுக்கும் இருபத்தி நாலுக்கு மட்டுமே ஐம்பத்தாறு சதவீதம் உயர்ந்துச்சு. அப்போ அறுபது ரூபா இருந்த வெள்ளி தொண்ணூற்றி எட்டு ரூபா வந்துச்சு.
வெள்ளி.
அதுக்கப்புறம் தொண்ணூத்தெட்டு ரூபா இருந்த வெள்ளி இரநூத்தி ஏழு ரூபா வரைக்கும் அதிகமாக போச்சு. அதாவது நூற்றி பத்து சதவீதத்துக்கு மேலே உயர்ந்துச்சு. அதெல்லாமே கூட்டி கழித்து பார்த்தா தான் இந்த வெள்ளியினுடைய பயன்பாடு ஜாஸ்தி இருக்கிறனாலையும் அதில் முதலீடுகள் ஜாஸ்தி வர்றனாலையும் அதனுடைய விலை கட்டுக்கடங்காமல் உயர்ந்துச்சு. உயர்ந்துச்சுன்றதை விட ஒரு பபுள், ஒரு மாயை உருவாச்சு. மக்கள்கிட்ட நிறைய டிமாண்ட் ஆகவும் இது ப்ராக்டிக்கலாக வந்துச்சு.
ஓகே சார், நம்ம கடந்த இன்டர்வியூல பேசும்போது கூட இந்த வருஷத்தோடைய, அதாவது டிசம்பர்ல, டிசம்பர் மாத இறுதியில ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சம் ரூபாயை எட்டும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா கடந்த ஒரு வாரங்களுக்கு முன்னாடி நம்ம எடுத்து பார்த்தோம்னா அது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய் வரைக்குமே வந்துருச்சு ஒரு சவரன் தங்கம்.
ஆமாம்.
இப்ப இந்த டிசம்பர் எண்டில் இந்த ஒரு லட்சத்துக்குள்ளேயே சுத்துமா, இல்ல அதையும் கடந்து போயிருமா சார்?
இல்லை, டிசம்பர் எண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா வரும். அதை கடந்து போகணுன்ற போகும் அப்படின்றது வந்து சொல்ல முடியாது. ஏன்னா என்ன நடக்கும் சர்வதேச சந்தையில், என்ன தேவைகள் இருக்குது, என்ன டிமாண்ட் இருக்குது, என்ன சப்ளை இருக்குது, என்ன நடக்க போகுது, என்ன பிரச்சனை வரும், எந்த நாடு பொருளாதாரத்தில் ரொம்ப வீழ்ச்சி அடைய போகுது, என்ன ஷே ஷேர் மார்க்கெட்டோட லெவல் என்ன இருக்குது, இது மாதிரி பல்வேறு விஷயத்தெல்லாம் நம்ம அனுசரித்து பார்த்து வந் வரப்போகுது. அது எதுவுமே நமக்கு தெரியாது. அந்த மாதிரிலாம் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் இந்த மாதிரி வருது அப்படின்ட்டு. அதனால் அதையெல்லாம் முன் வச்சு தான் இந்த விலைவாசி இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அந்த லாங் டேர்ம் அப்படின்றப்போ ஒரு லட்சத்தில் தாண்டி போயிடும்.
சார், சர்வதேச சந்தையில வந்து டாலருடைய மதிப்பு அதிகரிக்கும் போது தங்கத்துடைய விலை குறையுது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்ப எப்பெல்லாம் டாலருடைய மதிப்பு அதிகரிக்கும் சார்?
இல்லை, டாலருடைய மதிப்பு வந்து இப்போ அதிகரிக்கிற மாதிரி தெரியலை. ஏன்னா அதுவும் ஒரு முக்கியமான காரணம் விலை ஏறுறதுக்கு. ஏன்னா மற்ற எல்லா உலகத்தில் முதல்லாம் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் டாலரில் தான் எல்லாமே ப பண பரிமாற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும். இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பிரிக்ஸ் ஒப்பந்தம் நடந்துச்சு இல்லையா, பிரேசில், ரஷ்யா, சைனா, இந்தியா, இப்போது இந்த கொரியன் இதெல்லாம் வர்றப்போ இவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, நமக்குள்ளேயே ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்திப்போம், இதுக்காக புதுசாக ஒரு நாணயத்தை ரெடி பண்ணிப்போம், ரூபாயை அதில் நம்ம பண்ணிப்போம், நம்ம ஏன் வர்த்தகம் யூஎஸில் போய் பண்ணிட்டு அவனுக்கு ஒரு கமிஷனை கொடுத்துட்ருக்கணும் அப்படின்ட்டு இவங்க இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வரப்போ டாலருடைய மதிப்பு வீக்காகிட்டு வீழ்ச்சி அடைஞ்சிட்டே போயிட்டுருக்கு. இதனால தான் டாலர் கைவசம் வச்சுருந்த நாடுகள் கூட டாலரை விற்றுட்டு கோல்டாக கைவசம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாடுகள் வாங்குறாங்க நாடுகள் வாங்குறாங்கன்னா எதுக்காக வாங்கினாங்க? அவங்க வந்து இப்போது டாலரை விட டாலருடைய மதிப்பாது ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்தை மட்டும் சார்ந்திருக்கு. தங்கத்தினுடைய மதிப்பு அப்படி கிடையாது. It's a global currency, எல்லா நாடுகளுக்கும் பொதுவானது. இப்போது எந்த எதுவுமே இல்லாத ஒரு நாட்டில் கூட சரி, ஒரு மூலை முடுக்கில் இருக்கிற நாட்டில் கூட போயிட்டு நீங்கள் உங்கள் ஊர் நம்ம ஊர் நம்ம ரூபாய் எடுத்துகிட்டு போனாலோ இல்லை யூஎஸ் டாலர் எடுத்துகிட்டு போனால் கூட அங்கே போய் அலைஞ்சி தேடி அந்த எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு பண்ணால் மாற்றலாம், இல்லை அது அவன் டிமாண்ட் பண்ணுற ரேட்டு குறைக்கலாம். கோல்டு அப்படி கிடையாது. நீங்கள் எங்கே மனுஷன் வாழ்கிற இடம் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அங்கே போயிட்டு எனக்கு நான் கோல்டை விற்கணுன்னா ஈஸியாக விற்றுட்டு தேவைகளை பூர்த்தி செய்யலாம். செல்லாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு நாட்டு கரன்சி இன்னொரு நாட்டுக்கு போனால் செல்லாதுன்னா, இப்போ இந்த நாட்டில் டிமானிட்டேஷன் டைமில் ரூபாயெல்லாம் இது பண்ணிட்டாங்க இல்லையா, ரெண்டாயிரரூவா, அது நமக்கு வேணால் தெரியும் இது ரெண்டாயிரரூவா புழக்கத்தில் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இப்போ வெளிநாட்டுக்காரன் இருக்கான், அவனுக்கு கையில் கத்தையே கரன்சி, இவன் வேறு இடத்துக்கு பிர பயணம் செய்கிறப்போ அதை கொண்டு போய் இந்தியன் கரன்சி நினச்சி அங்கே கொடுத்தா நான் செல்லாதுன்னுவான். நான் தங்கம் அப்படி கிடையாதுல்ல. கோல்டு எடுத்துகிட்டு போய் எங்கே கொடுத்தாலும் என்றைக்கு கொடுத்தாலும் எல்லோ அதை பரிசோதனை பண்ணுவான், தரம் இருக்கா தரம் இருக்கான்னு பார்ப்பான், செக் பண்ணிட்டு அதுக்கு உண்டான மதிப்பு வந்துடும்.
அதுக்கான மதிப்பு. ஆ சார், இறுதியா ஒரு கேள்வி சார். வழக்கமா வந்து அமெரிக்காவில் எடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை தான் அந்த தங்கத்துடைய விலை நிர்ணயிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. அதே போல சர்வதேச அளவுல நம்ம பார்க்கும்போது ட்ரம்ப் சைனாக்கு வரி விதிக்கிறாரு, இந்தியாவுக்கு கூட வந்து பதினைந்து சதவீத வரியாக குறையும் அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்குது.
ஆ ஆ
ஸோ இதெல்லாம் தங்கத்துல தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கா சார்?
கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயங்களுமே தங்கத்தில் தாக்கம் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. சைனா மீது இறக்குமதி விதிச்சாங்க, இந்தியா மீது இறக்குமதி வரியை விதிச்சாங்க. அப்புறம் ஹெச் ஒன் பி விசா அதுக்காக எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் கட்டினாதான்னாங்க. அப்புறம் வந்து அவங்களுடைய வைப்பு நிதிக்கான வட்டி விகிதத்தை குறைச்சாங்க. திரும்பவும் இந்த கடைசியில் இந்த மாத கடைசியில் ஒரு மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வட்டி விகிதத்தை குறைக்கிறதா ஜெரோம் பவுல் அதனுடைய சேர்மன் சொல்லியிருக்காரு. இது எல்லாமே நிறைய நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து இருக்குது. இது எல்லாமே ஒவ்வொரு காரணங்கள் அந்த விலையுடைய தங்கத்துடைய தாக்கம் அப்படின்னு சொல்லலாம். அது டாலருடைய மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சினாலும் தங்கத்தோட விலை ஏறும். அங்கே வேலையில்லா திண்டாட்டம் வந்தாலும் ஏறும். விலைவாசி உயர்ந்தாலும் ஏறும். மற்ற ஷேர் மார்க்கெட் டவுன் ஆனாலும் விலை ஏறும். மற்ற நாடுகள் வாங்கினாலும் விலை ஏறும். இது இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள். இது இல்லாமல் ரெண்டு மூணு புது விஷயங்கள் நடந்தாலும் நடந்தாலும் வந்தாலும் விலை ஏறும். இப்போ கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா எதுவுமே ந- உலகமே ஸ்தம்பிச்சு போயிருந்துச்சு. அந்த மாதிரி நேரத்தில் யாராவது எதிர்பார்த்தாங்களா? அந்த நேரத்தில் தங்கம் குறையணும். ஆக்சுவலாக விற்பனை இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்றப்போ ப இது இல்லைன்றப்போ குறையணும். அது மாறி போய் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே ஜாஸ்தியாக அதில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. விலை கிடுகிடுன்னு ஏற ஆரம்பிச்சு. அந்த மாதிரி பல மாற்றங்கள் வரலாம் இல்லையா? அதனால் இனி வரும், எதனால் வரும், எப்போ வரும், எதுன்னு சொல்லவே முடியாது, கணிக்க முடியாது. வந்ததுக்கப்புறம் தான் நம்மளால் ஓ இதுக்காக இது வந்திருக்கு, இந்த தாக்கம் இதில் வந்திருக்கு அப்படின்னு சொல்ல முடியும்.
சார், அதே போல இந்த தங்கத்தின் விலை இப்போ குறைஞ்சிருக்குது, இதற்கு பிறகு கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக இப்போ இருக்கிற சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் அதான் நான் சொ- ஒரே வார்த்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறச்சே சொன்னேன், இது நல்ல டைம், வாங்கலாம். இதை விட இன்னும் குறையும் குறையும்னு எதிர்பார்த்து ஏமாற்றம் அடையிறதை விட இது பரவாயில்ல. ஏன்னா பதினஞ்சாயிரரூவா போயிடுச்சு ஒரு சவரன் ஒரு கிராம் அப்படின்னா, சே அன்றைக்கே பதினோராயிரரூவா வந்துச்சுல்ல, பதினோராயிரத்தி ஐநூறுரூவா நம்ம வாங்காம விட்டோமே அப்படின்னு யாருக்குமே ஏக்கம் வரும். அதனால் இன்னும் அதிகமாக ஏறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் நிறையவே இருக்குது.
கண்டிப்பா சார், நன்றி சார்.
நன்றி.
INDICUS Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
இந்த தீபாவளி திருநாளை ஆரடி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். சென்னை முழுவதும் அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
சுப்ரீம் மொபைல்ஸின் தீபாவளி மெகா சேல் பன்னிரண்டு கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, இருபதாயிரத்துக்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.